வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. அதிமுகவை சேர்ந்த சேலம் முன்னாள் ஒன்றிய சேலம் பகுதியை சேர்ந்த ஒரு முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜு அப்படின்ற ஒருத்தவர் நடிகை த்ரிஷாவை பத்தி ரொம்ப அவதூறா இன்னைக்கு பேசின விஷயம் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாச்சு. அந்த விஷயம் எவ்வளவு ஒரு முரண்பாடானது, எவ்வளவு கேவலமானது, பெண்களுக்கு எதிரானது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஏன்னா கூவத்தூர்ல அந்த ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக அதிமுகவின் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து போறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அதிகாரம் யார் கைக்கு வருவது அப்படின்றதுக்காக ஓபிஎஸ்ல இருந்து சசிகலா, ஏபிஎஸ் இந்த மாதிரியான ஒரு விளையாட்டு நடந்துச்சு, ஒரு அரசியல் விளையாட்டு நடந்துச்சு. அதுல யாருக்கு அதிகாரம் போகணும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி முதல்வராக ஆவதற்காக என்னென்ன சமரசங்கள்லாம் செய்யப்பட்டதுன்னு அன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். சேனல்ல எல்லா மீடியாவிலையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் லைவ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு. அதை பத்தி நம்ம பேசணும்னா கூவத்தூர் கூத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஸ்டோரியே எடுக்கலாம். அந்த அளவுக்கு கேவலமான செயல்கள் தான் அங்க நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். பண செட்டில்மெண்டா இருக்கட்டும், அவர்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக மதுவிலிருந்து மாது வரைக்கும் பகிரப்பட்டது அப்படின்றத நிறைய மீடியாக்கள் வெளியிட்டுச்சு. நிறைய எம்எல்ஏக்கள் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடின வீடியோலாம் வெளியில வந்து ரொம்ப கேவலப்பட்டு நின்னாங்க. அவர்களுக்கு அன்றைக்கு தேவை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், அதற்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற நிலைமையில தான் அவங்க இருந்தது. உங்க கட்சிக்கு கொள்கை கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, எவ்வளவு கேவலமான செயல்ல கூட இறங்குவோம் அப்படின்றதான் அன்னைக்கு தோலுரிச்சு காட்டுனீங்க. சரி, அது உங்க கட்சி விஷயம், நீங்க உள்ளுக்குள்ள உங்க எம்எல்ஏவை விலைக்கு வாங்கிட்டீங்க, ஏதோ பண்ணிட்டு போங்க. ஆனால் ஒரு நடிகை இன்றைக்கு தமிழ் சினிமாவுல கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டுகளாக பீக்ல இருக்க ஒரு நடிகைனா அது வந்து த்ரிஷா தான். இன்றைக்கும் ஃபீல்ட் அவுட் ஆகாம இன்னைக்கும் இந்த துறையில நிலைச்சு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு துறையில ஒருத்தவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி இவ்வளவு காலம் நீடிப்பது என்பது ஒரு சாதனையான விஷயம்தான். அப்படி இருக்க ஒரு நடிகையை பற்றி எந்த ஆதாரமும் இல்லாமல் மிக கேவலமாக அவதூறுகளை அள்ளி வீசுறது எவ்வளவு கேவலமானது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெங்கடாச்சலம் என்ற எம்எல்ஏ, சேலத்தை சேர்ந்த வெங்கடாச்சலம் என்ற அதிமுக எம்எல்ஏ கூவத்தூர்ல அடைச்சு வச்சிருந்தப்ப எனக்கு நடிகை வேணும், அதுவும் த்ரிஷா தான் வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணி கேட்டாரு. 25 லட்ச ரூபா கொடுத்து த்ரிஷாவை கூட்டு வந்தானுங்க. இதுக்கு புரோக்கர் வேலை பார்த்தது நடிகர் கருணாஸ் தான். அப்போது எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ தான் இந்த வேலையை செஞ்சார் அப்படின்ற வரைக்கும் நீ பேசுற. இதற்கு நியாயமா கருணாஸ் கோவப்படணும். ஆனா கருணாஸே அப்ப என்ன பேசினாருன்னா, இந்த ஆட்சியை நான் கொண்டு வர்றதுக்கு நான் என்னென்ன வேலைலாம் பார்த்தேன் அப்படின்ட்டு பேசியிருக்கிறாரு. ஆனா அதை அவர் இந்த வேலை தான் சொல்லல. ஆனா அவர் அப்படி விரக்தியில பேசின காலெல்லாம் உண்டு. பண செட்டில்மெண்ட்டுக்காக பணம் வாங்கி கொடுத்திருப்பாரு அப்படின்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். இந்த மாதிரி தான் நடந்தது. ஆனால் சம்பந்தமே இல்லாம த்ரிஷாவை இங்க இழுப்பதற்கு என்ன அவசியம் வந்தது? ஏன்னா இவன் சொல்றதே ஒரு முரண்பாடான கருத்து தான். 25 லட்ச ரூபாய்க்காகலாம் த்ரிஷா போனாங்க அப்படின்னா இது எவ்வளவு கேவலமா இருக்கு. ஏன்னா அவங்க அப்பவே கோடிகள்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு நடிகை.
ஏன்னா ஒரு சம்பளம் கோடிகள்ல அப்படியே ஒரு அவங்க ஒரு சினிமாவில நடிச்சு அந்த சம்பளத்தை அவங்க கோடியில வாங்குறவங்க ஒரு 25 லட்சம் ரூபாய்க்காக இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படின்றதே ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயம் தான். இங்க பணம் பிரச்சனை கிடையாது. அதுக்காக நீங்க பணத்தை அளவுகோலா வைக்கிறீங்களா அப்படின்னா கிடையாது. இது வந்து நம்ப தகுந்ததா இல்லைன்றதுக்கு ஒரு உதாரணமா இதை சொல்றேன். ஆனால் அப்படியே இருந்தாலும் அது அவர்களுடைய பிரச்சனை, அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அவங்கள நீங்க கேவலமா பேசுறதுக்கு எந்த அருகதையும் உங்களுக்கு கிடையாது. அவங்க யார் கூட போகணும், என்ன பண்ணணும் அப்படின்றத பேசுறதுக்கு உங்களுக்கோ எனக்கோ எந்த உரிமையும் தகுதியும் கிடையாது. அப்போ அவங்க பேரை குறிப்பிட்டு நீ பேசுறானா இது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான செயல். இதை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவர் கண்டிக்கணும். அடுத்தது நாங்க ஆட்சிக்கு வரணும், திமுக சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க உங்க கட்சி எவ்வளவோ கேவலமா நடந்துகிட்டது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா உங்க கட்சியை சேர்ந்த ஒரு ஆள் சொல்றான், அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும். இந்த மாதிரிலாம் நடக்கல, இந்த மாதிரிலாம் கேவலமா எங்க கட்சியை பத்தி பேசுறதுக்கு நீ யாரான உங்க கட்சிக்காரனே நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏன் தைரியம் வரல? இல்ல இந்த கருணா சொல்றாருல, இவர் தான் புரோக்கர் வேலை பார்த்தாருன்னு ரொம்ப கேவலமா சொல்றாரு. நம்ம அதை சொல்லல, அந்த ராஜு சொல்றாரு. அதற்கு இவர் எதிர்ப்பு தெரிவிக்குமா இல்லையா? தூக்கி போட்டு மிதிக்கணும், உண்மையாவே சொல்றேன். ஆனால் எந்த எதிர்ப்பும் இது வரைக்கும் தெரிவிக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெண்ணை கீழ்த்தரமா பேசுவோம் எவனா இருந்தாலுமே இங்க வாழ தகுதியற்றவனா தான் நான் பாக்குறேன். இதே உன் வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இந்த மாதிரி ஒருத்தன் பேசிட்டா நீங்க சும்மா இருப்பியா? ஆனா ரொம்ப கேவலமா ஒரு நடிகைனா என்ன வேணாலும் பேசிடலாமா? நடிகையும் ஒரு பெண் தான், அவங்களுக்கும் எல்லா உணர்வும் இருக்கு. அவங்க மட்டும் நான் அதாவது நரம்பும் சதையும் உள்ள ஒரு பிண்டம் மாதிரி அவங்கள வந்து என்ன வேணாலும் யார் வேணாலும் அவதூறா பேசிடலாமா? ஏற்கனவே மன்சூர் அலிகான் இந்த ஒரு கிண்டலா ஒரு விஷயம் பேசுனதுக்கு அதுவே தவறு தான், அதற்கு அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்றைக்கு அமைதியா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இப்போ அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க. ஏன்னா அவர் மீது கடுமையான தக்க சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், இது என்னை பற்றியான ஒரு அவதூறு அப்படின்றதற்கு த்ரிஷாவே இன்றைக்கு பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசுறாங்களோ இல்லையோ, மக்கள் பேசணும். ஒரு பெண்ணை இந்த சமூகத்துல தவறா பேசினா அவன் யாரா இருந்தாலுமே அதற்கான எதிர்வினையை சம்பாதிச்சுதான் ஆகணும், அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றத நம்ம தான் அவனுக்கு புரிய வைக்கணும். இன்றைக்கு பெண்கள், பெண் சுதந்திரம், பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு ஆட்டோக்கு பின்னாடி எழுதி வச்சுட்டோ இல்ல நமக்குள்ள இப்ப ஒரு பாட புத்தகத்துல படிச்சுட்டா மட்டும் போதாது. நம்ம உண்மையாவே அப்படி நடந்துக்கிறோமா, பெண்களை மதிக்கிறோமா, அவர்கள் மேல அவதூறு பரப்பாமல் இருக்கமா, அவங்க வாழ்க்கை அவங்க உரிமை, அதை பத்தி அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை பத்தி அவங்களுடைய அந்தரங்கத்தை பத்தி பேசுறதுக்கு நம்ம யாரு அப்படின்ற ஒரு உணர்வு முதல்ல வரணும். அது எதுவுமே இல்லாம நீ வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு அரசியல்வாதியா இருந்துட்டா யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசிடலாமா? இன்றைக்கு அதிமுகவிற்கு இதற்கான முழு பொறுப்பு இருக்கு. இதை மறுத்து பேசுறதுக்கு. ஏன்னா அதிமுகவுல யாரோ ஒரு கடைக்கோடியில இருக்க யாரோ ஒருத்தர் பேசல, ஒரு ஒன்றிய செயலாளர் பதவி என்பது மிக முக்கியமான பதவி. அந்த பதவியில இருந்தவன் பேசுறான் அப்படின்னா இன்னைக்கு உங்க கட்சியில இல்லைனாலும் நீங்க அதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும். இவன் பேசுறத தவிர, ஏன்னா அவங்க குற்றம் சாட்டி இருக்கிறது அதிமுக மேலதான். அப்போ அதற்கு ஒரு மறுப்பாவது தெரிவிக்கணுமா இல்லையா? ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், மறுப்பு தெரிவிச்சிருக்கணும், இல்லை சட்ட நடவடிக்கையே எடுக்கலாம். அதை எதுவுமே இல்லாம இன்னைக்கு எல்லாம் மூடிட்டு கிடக்குறீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு கேவலமானவர்கள். நாளைக்கு எதை நம்பி இன்னைக்கு திமுக சரியில்லைன்னு நாங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வரணும், நீங்க ஓட்டு கேட்க வரீங்களா? எந்த மூஞ்ச வச்சுட்டு ஓட்டு கேட்க வருவீங்க சொல்லுங்க? இன்றைக்கு ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகைக்கே உங்களால இவ்வளவு கெட்ட பேர் வருதுன்னா ஒரு சாமானிய பெண்ணுக்கு ஏதாவது நடந்தா நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட போறீங்க? உங்களை என்ன நடவடிக்கை எடுத்துருவீங்க? நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பா இருந்துருவீங்களா?
அப்போ ஒரு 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 நல்ல மனிதர்கள் நீங்க கிடையாது, ஒரு நேர்மையான ஒரு ஒரு நடவடிக்கை உங்ககிட்ட எதுவுமே கிடையாது. ஆனா ஆட்சியை மட்டும் எங்க கிட்ட கொடுத்துட்டா நாங்க நொட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த மூஞ்ச வச்சுட்டு ஓட்டு கேட்டு வருவீங்க மக்கள் கிட்ட. ஆனா மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஐயோ திமுக சரியில்லை, அதிமுக நல்ல கட்சி அப்படின்ட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டுடணும். உடனே இது திமுகவுக்கு ஆதரவான பதிவா கிடையாது. மக்கள் தேர்ந்தெடுக்கிற யாராக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதற்கான எதிர்வினை கூட ஆற்ற முடியாத ஒரு முதுகெலும் பெற்ற மண்புழு மாதிரி இன்றைக்கு நெளிஞ்சுக்கிட்டு இருக்க நீங்களாம் ஒரு அடிமை கூட்டம் எல்லாம் எப்படி இந்த மக்களுக்கான ஆளுமையாக மாற முடியுன்றதான் எங்களோட இங்க கேள்வியா இருக்கு. சரி, அது உங்க கட்சியோட பிரச்சனை, ஆட்சி பிரச்சனைலாம் விடுங்க. ஒரு சராசரி மனுஷனாக ஒரு சக பெண்ணிற்கு நடந்த பிரச்சனைக்காக நான் இதை பேசுறேன். அவங்களுக்கான நியாயம் என்ன? இன்னைக்கு கருணாஸ் எல்லாம் இன்றைக்கு பொங்கி எழுந்திருக்கணும், என்ன எப்படா நீ புரோக்கர்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு. அப்ப நீ ஏன் அமைதியா இருக்க? இதெல்லாம் பெரிய அளவுல மக்களுக்கு கோபத்தை தான் உண்டு பண்ணும். அதனால அதிமுக திரும்ப ஆட்சிக்கு வரணும், 2026 தேர்தல் உங்களுக்காக இருக்கணும், இல்ல 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான இடங்களையாவது பெற்று மக்கள்கிட்ட நாங்களும் இந்த நாட்டுல கட்சின்னு இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து உங்களோட குறைந்தபட்ச எதிர்ப்பாவது இதுக்கு நீங்க தெரிவிக்கணும், அவருக்கான கண்டனத்தையாவது தெரிவிக்கணும், சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லணும். அப்படி இல்லைன்னா மக்கள் ஒருபொழுதும் உங்களை அரசியல்வாதியாக இல்ல மனுஷனா கூட ஏத்துக்க மாட்டாங்க. இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா தெரியுறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் உங்களை பார்த்து எங்களுக்கு கேட்க தோணுது. நன்றி, வணக்கம்.